ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 26 ஜனவரி 2025. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய உளங்கனிந்த குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 3. நிரந்தரம். நிரந்தரத்திற்கு என்ன சொல்லலாம்? இது முன்னாடியே கேட்டிருக்காங்க. இப்போ நிரந்தரம் என்றால் சாஸ்வதம் போடலாம். இங்கே வந்து சாஸ்வதம் 5 எழுத்துலனா சான்னு ஆரம்பிக்குது. என்னென்னு பார்த்துடலாம். 3 மேலிருந்து கீழ் டேஸ் என்பது ஜவ்வரிசி வடையை குறிக்கிறது. இது ஒரு நல்ல பேராச்சேப்பா, சாபுதானா. கரெக்டு. இது மகாராஷ்டிராவில் வந்து செய்வாங்க. சாபுதானா என்பது அந்த ஜவ்வரிசி வடை. என்ன பண்ணுவாங்கன்னா, ஜவ்வரிசியை நல்லா வந்து பொடி பண்ணிவிட்டு அது கூட வந்து உருளைக்கிழங்கு இருக்குல்ல, உருளை, அப்புறம் வந்து வேர்க்கடலை, நிலக்கடலை, இதெல்லாம் சேர்ந்து செய்கிற வடை இது சாபுதானா. சரி, 5 இடமிருந்து வலம் பூல முடியுது. என்னென்னு பார்க்கலாம். தவறு செய்தவர்கள் டேஸ் கூறுவதே நியாயம். தவறு செஞ்சாச்சுன்னா மன்னிப்பு கேட்டுடணும்ப்பா, கௌரவம்லாம் பார்க்கக்கூடாது. தப்புன்னு தெரிஞ்சதுன்னா மன்னிப்பு. 1 மேலிருந்து கீழ் மேன் இருக்குது. சனா என்பதை தலைநகராக கொண்ட தென்மேற்கு ஆசியாவில் உள்ள நாடு. ஓகே, தென்மேற்கு ஆசியா அப்படிங்கிறது வந்து மிடில் ஈஸ்ட்டு. சனா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏமன் நாடு இருக்குது தெரியுமா, சவுதி அரேபியா பக்கத்தில் இருக்குது. அந்த நாட்டோட தலைநகர் தான் வந்து சனா, ஏமன். இவங்களுக்கும் சவுதிக்குமே வந்து அப்பப்போ வந்து இந்த குடும்ப சண்டை, கோழி சண்டை, அந்த மாதிரி அப்பப்போ சண்டை போயிட்டுருக்கும். அங்கே இருக்கிற தீவிரவாத இயக்கங்கள் சவுதி மேலே வந்து ஏவுகணை தாக்குதல் நடத்துவாங்க, இவங்க அவங்க மேலே பதில் தாக்குதல் நடத்துவாங்கன்னு அப்பப்போ வந்து இந்த பங்காளி சண்டை போயிட்டு தான் இருக்குது. சரி, 2 மேலே இருந்து கீழ் நீ இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். நல்ல செய்தியை பகிர்ந்து கொள்பவர்கள் கூடவே இதையும் பகிர்ந்து கொள்வார். நல்ல செய்தியை சொல்லும்போது என்ன சொல்லுமா? நீ இருக்குது, நீங்கிற எழுத்து என்ன சொல்லலாம்? ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்வாங்கள, அதை சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். இனிப்பு. நல்ல செய்தியை பகிர்ந்து கொள்ளும்போது இதையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும், இனிப்பு. சரி, புனான்னு இருக்குது, அது என்ன பார்க்கலாம். 8 இடமிருந்து வலம். துவையல் செய்ய பயன்படும் ஒரு வகை கீரை. துவையல் செய்யும் கீரை புதினா. புதினா. தீயில ஆரம்பிக்குது, என்னென்னு பார்க்கலாம். 9 மேலிருந்து கீழ். அவளை சந்தித்தது அவன் வாழ்வில் முக்கிய டேஸ், முக்கிய திருப்பமாக அமைந்தது. நிறைய போடலாமே தீயில.
திருப்பம் திருப்பமாக 9 மேலிருந்து கீழ் முக்கிய திருப்பம் முக்கிய டேஸ் முடிச்சிட்டாங்க, முற்றுப்புள்ளியை வச்சுட்டாங்க. முக்கிய திரு இப்பு முனை, திருப்பு முனை வரலாமா? ஃபஸ்ட்டு திருப்பு முனை தானான்னு பார்த்துடலாம், திருப்பு தானான்ட்டு திரு இப்போ பார்த்துடலாம். 15 இடமிருந்து வலம் இப்போ இருக்குதான்னு பார்க்கலாம். இரு வேறு ஜாதியை சேர்ந்தவர்களின் விவாகம் டேஸ் மணம் என்று அழைக்கப்படுகிறது. கலப்பு திருமணம்ல, கலப்பு மணம். இப்புனா கலப்பு மணம் வரும். கலப்பு பெரியார் சொன்னதாக சொல்லுவாங்க. அவர் வந்து சொன்னாராம், இது என்ன கலப்பு திருமணம் கலப்பு திருமணங்கிறீங்க, மனுஷனும் மனுஷனும் தானே கல்யாணம் பண்ணுறான், அப்புறம் என்ன கலப்பு திருமணம்? மனுஷனும் மிருகமும் கல்யாணம் பண்ணாதான் கலப்பு திருமணம், மனுஷனும் மனுஷனும் பண்ணால் திருமணம் தான், அது கலப்பு திருமணம் தனியாக பிரித்து சொல்லாதீங்க அப்படின்னாராம். சரி, தீ இப்புன்னு வந்துருச்சு, இதையும் பார்த்துடலாம். 20 பெரிய வார்த்தை ஒன்று கொடுத்துருக்காங்கப்பா. 8 எழுத்து வார்த்தை. டேஸ் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. என்ன படம்ப்பா? அப்படியே தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. பிரபலமான படம் அது. டேஸ் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நினைப்பதெல்லாம் நினைப்பதெல்லாம். சரி, தி இப் 9 வந்துருச்சு. அப்போ திருப்பு முனை தான் 9. அவளை சந்தித்தது அவன் வாழ்வின் முக்கிய டேஸ் திருப்பு முனை. நல்ல திருப்பு முனையா கெட்ட திருப்பு முனையான்னு தெரியல, ஏதோ ஒன்று நடந்திருக்கு. திருப்பு முனை ஏதோ ஒரு முனை நடந்திருக்கு அவருக்கு. 16 மேலிருந்து கீழ் இருக்குது. 10இன் 8 மடங்கை குறிக்கும் எண். 10ல் 8 மடங்குனா 80 தான், 80. 17 மேலிருந்து கீழ் இல்ல முடியுது. திமுக தலைவர் அடிக்கடி உதிர்க்கும் வார்த்தைகள் திராவிட டேஸ். திராவிட இல்லன்னு முடியுது, 3 எழுத்து. திராவிட மாடல் அரசு, அடிக்கடி செய்திகளில் பார்த்துருப்பீங்க, திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லி சாதனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, திராவிட மாடல். 21 மேலிருந்து கீழ் லான்னு இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். பெல்லாரிக்குள் போக்குவரத்து, பெல்லாரிக்குள்ள லாரி தான். 19 மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. ஒத்துக்கொள்ளும் வார்த்தை, ஒத்துக்கொள்ளும் வார்த்தை இம்ல முடியுதுன்னா ஆம். சரி, இது பார்த்துடலாமா? 17 இடமிருந்து வலம் மான ஆரம்பிக்குது. டேஸ் பழம் பலருக்கும் பிடித்தமான ஒன்று, மாப்பழம், மாம்பழம். 14 மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. இதை துன்பமான இன்பமானது என்றார் கண்ணதாசன். இது ஒரு பழைய படத்தில் வர பாட்டு பாது. எப்படி வரும்? எனக்கு குரல் சரியில்லை, நான் அதையும் கஷ்டப்பட்டு பாடிடுவேன். சுகம் சுகம் அப்படின்னு வரும். சுகம் சுகம் அது இன்பமா துன்பமான இன்பமானதுன்னு வரும். சரி, சுகம் போட்டுடலாம்.
சுகம் சுகம் இது துன்பமான இன்பமானது தெரிலப்பா ஏதோ. இது என்ன படம் தெரிஞ்சால் அப்படியே கமெண்ட்ஸில் அதையும் போட்டு விடுங்க. இது வந்து நடிகர் திலகம் நடித்த படம்னு மட்டும் நினைக்கிறேன். சரி, 12 இடமிருந்து வலம் சூ இருக்குது. இந்த உணர்வு கொண்டவர்கள் உர் என்று இருக்க மாட்டார்கள். நகைச்சுவை போட்டலாமா? நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள். நகைச்சுவை. கையில் ஆரம்பிக்குது. 13 மேலிருந்து கீழ் லுங்கி, லுங்கி வந்து கைலி. 6 மேலிருந்து கீழ் வயல முடியுது. பொன்னியின் செல்வனின் சகோதரி. இது எல்லாருக்குமே தெரியுங்க. இப்போ படம் வேறு எடுத்துட்டாங்க. புத்தகம் படிக்காதவங்க கூட படத்தை பார்த்துருப்பாங்க. இது வந்து குந்தவை. இவங்க வந்து குந்தவை ராஜேந்திர சோழனை வளர்த்தவர்கள் இவர் தான். இவங்க தான் பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் அடுத்த அரசனாக சோழ பேரரசனாக வந்தவன். அவனை என்ன பண்ணாங்கன்னா சின்ன வயசுலேயே இவங்ககிட்ட விட்டுட்டாங்களா குந்தவை பிராட்டியார் அவர்கள்கிட்ட. அவங்க நானே வளர்த்துக்கிறேன் என் மருமகன் சொல்லி அவங்களே சின்ன வயசுலேருந்து வளர்த்தவர்கள் இவங்க தான். அதுக்கப்புறம் வந்து இவர்கள் மகளையே வந்து அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இவங்க மகளை தான் வந்து ராஜேந்திர சோழன் மணந்து கொண்டார் அப்படின்ட்டு வரலாறு சொல்கிறது. த இச்சுன்னு இருக்குது. இது என்னென்னு பார்க்கலாம். 4 மேலே இருந்து கீழ். அது என்ன தச்சு? நாளிதழை முழுமையாக படிக்காதவர்கள் கூட டேஷ் செய்திகளை படித்து விடுவார். நாளிதழை முழுமையாக படிக்கலனா கூட வந்து தலைப்புச் செய்தியை படிச்சிருவாங்கப்பா. தலைப்புச் செய்தி தா இப்புன்னு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். 7 எதிர்கருத்துக்களை அவனால் டேஷ் பிடிக்க முடியவில்லை. எது என்ன பிடிக்க முடியல? தா பிடிக்க முடியவில்லை. அப்போ எதிர்கருத்துக்களை அவனால் டேஷ் பிடிக்க முடியவில்லை. தாக்கு பிடிக்க முடியவில்லையா? தாக்கு பிடிக்க முடியவில்லை. சரி, 11 பார்த்துடலாம். மேலிருந்து கீழ் க இருக்குது. உச்சி, உச்சி என்றால் சிகரம் தான். க இருக்குது சிகரம். 10 இடமிருந்து வலம் சீல முடியுது. கிழிந்த துணியை தைக்க இதுவும் நூலும் வேணும். ஊசியும் நூலும் தான் வேணும். ஊ போட்டுடலாம். அப்புறம் இது பார்த்துடலாம். 18 இடமிருந்து வலம் இம்மு போதி சேர்த்தால் ராகம். இது நிறைய தடவை கேட்டாங்கப்பா இதே கேள்வியை. காம்போதி அதுதான் சொல்ல வர்றாங்க. 18 மேலிருந்து கீழ் கால் ஆரம்பிக்குது. டேஸ் கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள். காமால கண்டதுக்கு காமால கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள்னுவாங்க. காமாலை அதாவது எதை பார்த்தாலும் சந்தேகமாகவே பார்க்குறவங்கள வந்து காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. காமால கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள்னுவாங்க. அவ்வளவுதான். எல்லா கட்டம் ஒரு கட்டம் இருக்குதுப்பா. இங்கே நீ 20 மேலிருந்து கீழ் டேஸ் கவனி செல். ஆ நில்லு, ஆ கவனி, ஆ செல்லு. அவ்வளோதான், நிரப்பியாச்சு.
அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து வாரமலர் பரிசு போட்டி பதில்கள் எங்கப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இதை வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் அதையும் ரிலீஸ் பண்ணிடுறேன். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.